ஒருவன் அவமானப்படும் போது அவன் கண்ணீரின் உப்பை உறிஞ்சி குடிப்பேன். ஒருவன் அவமானப்படும் போது அவன் கண்ணீரின் உப்பை உறிஞ்சி குடிப்பேன். அவனுடைய தோள் உரசி நிற்க ஆசைப்படுவேன். அவனை கட்டி அணைத்து அவன் முத்தத்தை பெற்றுக்கொள்வேன். நீண்ட தூரம் அவன் கரம் இறுக பற்றி நடப்பேன். என்ன ஒரு கவிதை. குண்டு வெடிப்பில் தெறித்த தன் நிலத்தின் சிறு துண்டு அவன் ஒரு கண்ணில் பொருத்தி கொண் பொருந்தி கொண்டது. குண்டு வெடிப்பில் தெறித்த தன் நிலத்தின் சிறு துண்டு அவன் ஒரு கண்ணில் பொருந்தி கொண்டது. அகதியாக நடக்கும்போது நம்பிக்கை இருந்தது தாய்நாட்டை கண்ணில் சுப்ப சுமப்பவனுக்கு. அகதியாக நடக்கும்போது நம்பிக்கை இருந்தது தாய்நாட்டை கண்ணில் சுமப்பவனுக்கு. என்றாவது ஒரு நாள் தன் தாய்நாட்டின் மேனியில் இதை திரும்பவும் என்றாவது ஒரு நாள் தன் தாய்நாட்டின் மேனியில் இதை திரும்பவும் ஒட்டி அதன் காயத்தை போக்குவேன்.
ஒரு நல் வாய்ப்பாக கருதுகிறேன். இந்த முகாமிற்கு நான் சென்ற முறையும் வந்திருந்தேன். ஆனால் தொடர்ந்து பங்கெடுக்க முடியாத ஒரு சூழல் என்பது இருந்தது. அதனால் சென்று விட்டேன். இந்த முறை கண்டிப்பாக இரண்டு நாட்களும் இருக்க வேண்டும் என்று இருந்து இந்த நிகழ்விலே எனக்கும் வாய்ப்பளித்தமைக்கு நன்றி சொல்லுகிறேன். கவிதையினுடைய தலைப்பு வெளுக்க துவங்கியது வானம். டூரிங் டாக்கீஸின் கடைசி ரெக்கார்டும் போட்டாகிவிட்டது. டூரிங் டாக்கீஸின் கடைசி ரெக்கார்டும் போட்டாகிவிட்டது. பற்ற வைத்த ஒட்டு பீடியை அப்பா உண்ணி உண்ணி இழுத்து கொண்டிருந்தார். பக்கத்து வீட்டு அக்காவிடம் என் அக்கா கோலமாவு ஓசு கேட்டுக்கொண்டே இருந்தார். நானும் அண்ணனும் நானும் அண்ணனும் தெருவிளக்கிற்கும் வீட்டுக்குமாய் நடையாய் நடந்து கொண்டிருந்தோம். தெருவிளக்கிற்கும் வீட்டுக்குமாய் நடையாய் நடந்து கொண்டிருந்தோம். தூரத்தில் நாய் குரைக்கும் சத்தம், தூரத்தில் நாய் குரைக்கும் சத்தம். அவள் வந்துவிட்டாள் என்று சொல்லி நானும் அண்ணனும் ஓடிப்போய் பார்த்துவிட்டு அது அவள் இல்லை என்று சொல்லி மீண்டும் வீட்டிற்கு வந்தோம். இப்பொழுது மீண்டும் நாய் குரைக்கும் சத்தம், இப்பொழுது மீண்டும் நாய் குரைக்கும் சத்தம். நானும் அண்ணனும் வேகமாக ஓடுகிறோம். தெருவிளக்கின் மங்கிய வெளிச்சத்தில் அவளைப் போல்தான் தெரிகிறது. ஆமாம், அவள்தான் வந்து கொண்டிருந்தாள். தலையில் ஓலக்கொட்டையும் தலையில் ஓலக்கொட்டையும் இடுப்பில் நொச்சி காய்கறி கூடையும் வைத்துக்கொண்டு, காய்கறி விற்ற கூடையையும் வைத்துக்கொண்டு அதில் ஒரு மஞ்சப்பையையும் கையில் பிடித்துக்கொண்டு வேகமாக வந்து கொண்டிருந்தாள். தூரத்தில் வெடி வெடிக்கும் சத்தம் கேட்டுக்கொண்டே இருந்தது. தூரத்தில் வெடி வெடிக்கும் சத்தம் கேட்டுக்கொண்டே இருந்தது. வீட்டிற்குள் வந்தவள் தான் கொண்டு வந்த பொருட்களை எல்லாம் முன்னால் வைத்துவிட்டு காதலுக்காய் காவு வாங்கப்பட்ட காதலுக்காய் காவு வாங்கப்பட்ட அண்ணனின் படத்திற்கு முன்னால் அவள் கொண்டு வந்த புது துணிகளை வைத்து அவற்றை எடுத்து என் அண்ணனிடமும் என்னிடமும் கொடுத்து நாங்கள் ஓடுவதை பார்க்கையில் நாங்கள் ஓடுவதை பார்க்கையில் அவளின் தடித்த உதட்டிற்கு இடையே மெல்ல தெரியும் பல்லிலிருந்து புறப்படும் ஒளிக்கீற்றில் வெளுக்க துவங்கியது வானம். நன்றி நண்பர்களே. இது சமீபத்திலே பெரியார் விழாவிற்காக எழுதப்பட்ட கவிதை. வாசிக்கிறேன். பொம்மைகள் செய்பவனவன் பொம்மைகள் செய்பவனவன் அவனுக்கு மண்டையில் ஒரு வாயும், தோளில் ஒரு வாயும், வயிற்றில் ஒரு வாயும், காலில் ஒரு வாயும் இருந்ததாக சொல்லிக் கொண்டார்கள். அவனுக்கு மண்டையில் ஒரு வாயும், தோளில் ஒரு வாயும், வயிற்றில் ஒரு வாயும், காலில் ஒரு வாயும் இருந்ததாக சொல்லிக் கொண்டார்கள். மண்டை வாயிலிருந்து வந்தவன் என்று சொன்னவன் தன்னை மண்டவாயன் என்றும், தோளில் இருந்து வந்தவன் என்று சொன்னவன் தன்னை சண்டவாயன் என்றும், வயிற்றிலிருந்து வந்தவன் தன்னை வயிற்று வாயன் என்றும் சொல்லிக்கொண்டான். காலிலிருந்து வந்தவன் தன்னை கடைய நல்லான் என்று சொல்லிக்கொண்டான். காலிலிருந்து வந்தவன் தன்னை கடைய நல்லான் என்று சொல்லிக் கொண்டு வந்தான். ஒரு நாள் கடைய நல்லான் வேகமாக ஓடி வந்தான். எதிரில் வந்த ஒரு மனிதன் அவன் மீது மோதி கொண்டான். அந்த மனிதன் தாடியும் தடியும் வைத்திருந்தான். அந்த மனிதன் தாடியும் தடியும் வைத்திருந்தான். கடைய நல்லானை பார்த்து அந்த மனிதன் கேட்டான், நீ ஏன் இவ்வளவு வேகமாக ஓடிக்கொண்டிருக்கிறாய் என்று. மண்டவாயனும் சண்டவாயனும், மண்டவாயன் சொல்ல சண்டவாயன் அடிக்க என் அதிகாரத்தை என் மீது திணித்து என்னை ஏவலாளியாக்கி கொண்டிருந்தான். கோயிலுக்கு சென்றேன், விடவில்லை. தெருக்களுக்கு சென்றேன், நடக்க விடவில்லை. காலணி அணிந்தேன், அணிய விடவில்லை. என்னை அடிக்கிறார்கள், நான் ஓடி வந்து கொண்டே இருக்கிறேன் என்று சொன்னான். அப்போது அந்த மனிதன் தன்னிடம் இருந்த தடியை கொடுத்து, அதில் அறிவு என்று எழுதியிருந்தது, அந்த தடியை கொடுத்து அவன் மீண்டும் அனுப்பிவிட்டான். இப்பொழுது மண்டவாயனையும் சண்டவாயனையும் வயிற்று வாயனையும் அடித்துவிட்டு திரும்பி வந்த மனிதனை பார்த்து, என்ன அவர்களை மிரட்டி விட்டாயா விரட்டி விட்டாயா என்று கேட்டதற்கு அவர்கள் விரட்டி விட்டார். நீ இப்போது எப்படி இருக்கிறாய் என்று கேட்டார். நான் மனிதனாக இருக்கிறேன் என்று சொன்னான். அப்போதுதான் அந்த மனிதன் சொன்னான், நீ மனிதனாக இருக்க வேண்டுமானால் மற்றவனை மனிதனாக பார் என்று சொன்னான். நீ யாரை ஏனும் குறைவாக சொல்லுகிறாயா என்று கேட்டபொழுது, நான் என்னை விட பஞ்சமன் பஞ்சமன் அல்லான் என்று ஒருவன் இருக்கிறான், அவனையும் நான் தவறாக பேசுகிறேன் என்று சொன்னான். அப்படியானால் நீயும் மனிதனில்லை, வாங்கிக்கொள் என்று அந்த மனிதன் அவனையும் அடித்தான். இப்பொழுதுதான் மனிதன் மனிதனாக மாறினான். அந்த மனிதன் மீண்டும் அவனை அடித்துவிட்டு, இந்த தடியை எப்போதும் வைத்துக்கொள் என்று சொல்லி தன் முதுகில் வளர்ந்த இறக்கையை வேகமாக விரித்து மேலே பறந்து கொண்டிருந்தான். அவன்தான் தந்தை பெரியார். நன்றி தோழர்களே.
வணக்கம் வணக்கம். இது ஒரு வித்தியாசமான அனுபவம். பொன்னியின் செல்வன் படம் பார்த்துருப்பீங்க, பார்ட் ஒன் பார்ட் டூ. அதில் அடிக்கடி அரண்மனை கருவூலங்களை காட்டுவாங்க. இந்த அரங்கத்தை பார்க்கும்போது அந்த அரண்மனை கருவூலங்கள் தான் நினைவுக்கு வருது. ஆனால் அந்த கருவூலங்கள் எல்லாம் ஆபரண கருவூலங்கள். நீங்கள் அனைவரும் அறிவு கருவூலங்கள். மேடையில் பேசுகிறவங்களும் சரி, எதிரில் கேட்டவங்களும் சரி, எல்லோருமே அறிவு கருவூலங்களாக இருந்தீர்கள். ஒரு பத்து அமர்வுகள், இறுதியாக இரண்டு கவிதைகள், அப்புறம் சிறார் கலையரங்கம், நாடகம் என்று இறையாண்மையில் ஆரம்பித்து இறை கோயிலில் முடிந்து அதற்கு பிறகு பெரியாரிலும் அது நீட்சி பெற்றிருக்கிறது. கோயிலுக்கெல்லாம் போவோம். பிரகாரங்களை சுற்றி வரும்போது தண்ணீர் தீர்த்தமாக மாறும், சாம்பல் விபூதியாக மாறும், பொங்கல் பிரசாதமாக மாறும், சில்லறை காணிக்கையாக மாறும், பணம் தட்டில் போடும்போது தட்சணையாக மாறும். ஆனால் எந்த மாற்றமும் இல்லாமல் வெளியே வருவான் மனிதன் அப்படிம்பாங்க. எந்த மாற்றமும் இல்லாமல் வெளியே வருவான் மனிதன்பாங்க. ஆனால் இங்கே நாம் இருபத்தி மூன்றாம் தேதி இருந்த மனநிலையை விட இப்போது இருக்கின்ற மனநிலை ஓர் அங்குலமாவது விரிவடைந்திருக்கும். அதுதான் இந்த முகாமின் வெற்றியாக நாம் கருதுகிறோம். இதில் ஒவ்வொன்றும் மிகப்பெரிய தலைப்பு, கடலளவு. ஒவ்வொரு தலைப்பும் கடலளவு விஸ்தீரணம் கொண்டது. அந்த அதில் ஓர் அலையளவு ஆவது, அல்லது அந்த அலையின் நுரை அளவு ஆவது, அல்லது அந்த நுரையின் ஒரு துளி அளவு ஆவது நாம் உள்வாங்கி இருந்தால் அதுவே மிகப்பெரிய வெற்றி. கொடுத்தவர்கள் சாம்பிள் தான் கொடுத்துருக்காங்க. அது குறித்த புத்தகங்கள் நிறைய வெளியே இருக்கின்றன. அவற்றை வாங்கி இல்லை அது சார அதை தொடர்ந்து தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். தன்னை புதுப்பித்து கொள்ளாத எதனையும், காலம் திரும்பி பார்ப்பதில்லை என்று தீர்மானித்திருக்கிறது. மரங்கள் கூட ஆண்டுக்கு ஒரு முறை தன் பழைய சருகுகளை எல்லாம் உதிர்த்து விட்டு புதிய துளிர்களை சூடிக்கொள்கிறது. நாம் நம்மை புதுப்பிப்பது அவசியம். அண்ணாச்சியின் பெயர்த்தி ரொம்ப அற்புதமாக சொன்னாங்க. உலகம் ஏன் அழகாக இருக்கிறது? புதிய புதிய உயிர்கள் படைக்கப்படுவதால். அது மாதிரி நம்முடைய சிந்தனை படைப்புகள் அழகாக இருக்க வேண்டும் என்ற புதிய புதிய வார்த்தைகள், புதிய புதிய கற்பனைகள், புதிய புதிய சிந்த அறிவு ஊற்றுகள் திறக்கப்பட வேண்டும். ஆழமாக ஆழமாக தோண்ட தோண்ட உயரமாக உயரமாக வளர்வதற்கான அத்தனை வாய்ப்புகளையும் இது தந்திருக்கிறது. பெருங்காயம் தீர்ந்த பின்னும் அந்த பெருங்காய டப்பாவிலே பெருங்காய வாசனை இருப்பதைப் போல, ரோஜாக்கள் எல்லாம் உதிர்ந்த பின்னும் ரோஜா மாலையிலே அந்த வாசம் இருப்பதைப் போல, அமர்ந்த பறவை பறந்து சென்ற பின்னும் கிளையின் நடனம் தொடர்ந்து கொண்டே இருப்பதை போல, இந்த முகாம் முடிந்தும் இதன் தாக்கம் இன்னும் பல நாட்கள் நம்ம நீடிக்கும் என்று தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம். நான் தாகமாயிருக்கும்போது உமது இரத்தத்தை திராட்சை ரசமாக்கி தருகிறாய். பசியாக இருக்கும்போது நினது அங்கங்களை அப்பமாக்கி தருகிறாய். நான் செய்யும் நான் செய்த நான் செய்யும் தவறுகளுக்கெல்லாம் நீ சிலுவை ஏந்தி இரத்தம் சிந்தி பாவ மன்னிப்பு வழங்குகிறாய். நான் மட்டும் நீ தவறாமல் பரிசளிக்கிற மன்னிப்பிற்காக மறுபடி மறுபடி பாவம் செய்து கொண்டிருக்கிறேன். தேவமைந்தனே, அன்பெனப்படுவது உந்தன் மன்னிப்பின் அரிதாரம். அன்பெனப்படுவது உந்தன் மன்னிப்பின் அரிதாரம். உங்களது அன்பு காலாவதி ஆகிவிட்டதை என் இதயம் அடிக்கடி மெசேஜ் செய்கிறது. இந்த காலாவதியான அன்பை லப்டோன் ரிங்டோன்கள் இடைவிடாமல் அலர்ட் செய்து கொண்டிருக்கிறது. அலர்ட் மெசேஜ்கள் நிரம்பி வழிகின்றது உங்கள் இதய பேழையில். என் இதய கம்பெனி கால்கள் அப்போதைக்கு அப்போது அடித்த வண்ணமே உள்ளன. ஆனால் நீங்கள் எனது கால்களை எடுப்பதே இல்லை. ஏனெனில் உங்கள் இதயம் வேறொரு புதிய கம்பெனிக்கு மாறியிருந்தது. நெட்வொர்க் இருந்தும் உங்கள் மனதில் என் அன்பு சிக்னல் கிடைப்பதே இல்லை. சமீபமாக என் இதயம் புதிய பிளான்களுக்குள் அகப்பட்டிருந்தது. அங்கே அன்லிமிட்டெட் அன்பு, ரோமிங் அன்பு, இன்டர்நேஷ்னல் அன்பு என எனது அன்பு அங்கும் இங்குமாய் அளவலாவிக் கொண்டிருந்தது. திடீரென my love calling என ரிங்டோன் அடித்தது. அப்போது நீங்கள் ரீசார்ஜ் செய்ய முடியாத அளவிற்கு உங்கள் அன்பின் வேலிடிட்டி முடிந்திருந்தது என் இதய காதல் காட்டில். அன்பெனப்படுவது நீ காட்டும் காலத்தின் அதிகாரம். அன்பெனப்படுவது நீ காட்டும் காலத்தின் அதிகாரம். அன்பெனப்படுவது மணிப்பூரில் ஒரு மலரை மலரச் செய்யாமல் இருப்பது.
அன்பெனப்படுவது மணிப்பூரில் ஒரு மலரை மலரச் செய்யாமல் இருப்பது. அன்பெனப்படுவது சுங்கச்சாவடி விலையை ஏற்றுவது. அன்பெனப்படுவது தேர்தல் வரும்போது சிலிண்டர் விலையை குறைப்பது. அன்பெனப்படுவது பள்ளியில் காலை உணவு வழங்குவது. அன்பெனப்படுவது தற்போது பெண்களுக்கு பல சலுகைகளை வழங்குவது. மொத்தத்தில் அன்பெனப்படுவது மானுடம் போற்றுவது. நன்றி, வணக்கம்.
தோழர்களுக்கு வணக்கம். ஒற்றையடி பாதைகள் மன்னரை ஓயாமல் தொந்தரவு செய்கின்றன. ஒற்றையடி பாதைகள் நம் மன்னரை ஓயாமல் தொந்தரவு செய்கின்றன. ஒற்றையடி பாதைகளுக்கு சுங்கவரி இல்லை என்பது அவருக்கு அதிர்ச்சியாக இருக்கிறது. ஒற்றையடி பாதைகளுக்கு சுங்கவரி இல்லை என்பது அவருக்கு அதிர்ச்சியாக இருக்கிறது. இன்னமும் கூட ஒற்றையடி பாதைகளில் பசியார இலந்தை பழமும் மாம்பழமும் நீராட சிற்றவடைகளும் இருக்கின்றன என்பதும் அவை இலவசமாகவே கிடைக்கின்றன என்பதும் அவரையும் அவரது அமைச்சரவையும் திகை திகைக்கச் செய்கிறது. அவரையும் அவரது அமைச்சர்களையும் திகைக்கச் செய்கிறது. உச்ச அதிகாரத்தில் இருந்தாலும் ஒற்றையடி பாதைகள் அவர்களது கட்டுப்பாட்டில் இல்லை என்பது அவர்களுக்கு பேரதிர்ச்சி. உச்ச அதிகாரத்தில் இருந்தாலும் ஒற்றையடி பாதைகள் அவரது கட்டுப்பாட்டில் இல்லை என்பது அவர்கள் அவர்களுக்கு பேரதிர்ச்சி. மேலும் ஒற்றையடி பாதைகளை இசக்கியும் முனியாண்டியும் காவல் காத்து கொண்டிருக்கின்றனர் என்பதும் அவர்களுக்கு அதிர்ச்சியாக இருக்கிறது. ஒற்றையடி பாதைகளை இசக்கியும் முனியாண்டியும் காவல் காத்து கொண்டிருக்கின்றனர் என்பதும் அவர்களுக்கு அதிர்ச்சியாக இருக்கிறது. இன்னமும் அவர்களுக்கு புரியாததெல்லாம் ஒன்றே ஒன்றுதான். இன்னமும் அவர்களுக்கு புரியாததெல்லாம் ஒன்றே ஒன்றுதான். ஒரு ஆபத்து என்றால் ஓராயிரமாக பிரிந்து கிடக்கும் ஒற்றையடி பாதைகள் எப்படி ஒரே பாதையாக மாறிவிடுகின்றன என்பதுதான். ஒரு ஆபத்து என்றால் ஓராயிரமாக பிரிந்து கிடக்கும் ஒற்றையடி பாதைகள் எப்படி ஒரே பாதையாக மாறிவிடுகிறது என்பதுதான்.
நல்ல கதை என்று எழுத உட்கார்ந்தால் அதை எனக்கு முன்னால் யாரோ எழுதிவிடுகிறார்கள். கவிதை எழுதத் தொடங்கினால் அதே போன்ற ஒரு கவிதை அன்றைய வார இதழில். இது குறித்து ஏதாவது பேசலாம் என்றால் இன்று ஒரு தகவலில் அது குறித்து பேசுகிறார்கள். என்ன செய்வது, எல்லாம் என் தலைவிதி என்று இடிந்து போய் உட்கார்ந்தால் நானே பலருக்கு நல்ல கருவாகி விடுகிறேன். சரி, விருது வெகுமதி என்று ஓடினேன். அவமதிக்கப்பட்டதுதான் அதிகம். பிறகுதான் தெரிந்தது, பிரபலம் என்பது வேறு, புகழ் என்பது வேறு என்று. இப்போது எல்லா ஊடகங்களிலும் நான் பாவம், யாருக்கு யார் மாதிரி தெரிகிறதோ என் கவிதைகள். நன்றி.
சிதறுவதால் எனது பழைய வாளை கொஞ்சம் பதம் பார்த்து கொள்கிறேன். இந்த கவிதையும் எண்பத்தி நாலு எண்பத்தி ஐந்தாவது வருடம் என்று நினைக்கிறேன், தக்கலை சுதந்திர தின விழாவில் அரங்கேறியது. உங்களுக்கு பிடித்தமான ஒரு தலைப்பு தான் மதம்.
மதம் எனது பழைய தாத்தாவை கூனல் முதுகியனாக்கிய கோபுர நிலையங்களின் நீதி சாசனம். எனது பழைய தாத்தாவை கூனல் முதுகனாக்கிய கோபுர நிலையங்களின் நீதி சாசனம். மதம் சாம்ராஜ்யங்களின் சர்வாதிகாரத்திற்கு ஆணிவேரால் அறையப்பட்ட ஆன்மீக சட்டம். மதம் சென்ற நூற்றாண்டிலேயே செத்து போயிருக்க வேண்டிய மம்மி இந்த நூற்றாண்டிலும் தெய்வமாக திரிகிறது. அன்று மதம் மன்னர்களுக்கும் மடாதிபதிகளுக்கும் மதுவை விட போதையானது. இன்று மதம் இந்நாட்டு மன்னர்களின் இதயங்களை தீயிட்ட எஜமான சக்திகளின் ஏவல்காரி. மதம் வெறிபிடித்த சாதி வேங்கைகள் போர்த்துகின்ற வெள்ளை பசுத்தோல். மதம் சனநாயகத்தின் கழுத்தை திருடும் திருடிடும் திரியிடும் பணநாயகத்தின் பண்பாட்டு கருத்தடை சாதனம். இந்த எச்சினியின் காம இச்சைக்கு இந்தியாவின் இள ரத்தங்கள் அபிஷேகிக்கப்படுகின்றன. இந்த மதம் கொள்ளையடித்த வெள்ளையனுக்கு கூனியாகி போனதால் இந்தியா இரண்டாகி போனது. இன்று மதம் இந்திய கொள்ளையர்களின் பஞ்சனை பாவை, இழந்த சொர்க்கங்களின் திரைப்பட தேவதை. இன்று மதம் வெறியாட்டம் போடுமெனில் என் நாட்டின் இளைய தலைமுறை ஒரு கஞ்சாவின் போதனையில் காயடித்து போடப்படும். இந்த மதம் வெறியாட்டம் போடுமெனில் செல்லரித்து போன சாதி ஆதிக்கம் சிம்மாசனம் ஏறி கூத்தாடும். இந்த மதம் வெறியாட்டம் போடுமெனில் குருத்துவாராக்கள் மட்டுமல்ல, கோயில்களும் மசூதிகளும் கொலைக்கூடங்களாய் மாறிவிடும். இந்த மதம் வெறியாட்டம் போடுமெனில் ஐயோ மனித நாகரீகம் மதச்சாக்கடையில் தள்ளப்பட்டுவிடும். இந்த மதம் வெறியாட்டம் போடுமெனில் ஒரு யுக புரட்சிக்கு முரசு கொட்ட வேண்டிய எனது இந்தியா மயான ஊர்வலத்திற்கு ஒப்பாரி வைக்கும். நன்றி.
நம்ம இப்போ சிறார் முகாம் நடத்துறதுனால ஒரு குழந்தை கவிதை அல்லது குழந்தைகளுக்கான கவிதை. மழை விழுந்து வேப்ப மரம் தழைத்து வந்தது. தழைத்து வந்த மரம் முழுக்க பூக்கள் பூத்தது. பூக்களெல்லாம் கொஞ்ச நாளில் காய்களானது. காய்களெல்லாம் கனிந்து வேப்பம் பழங்களானது. பறந்து களைத்த காகம் ஒன்று மரத்தில் அமர்ந்தது. பழுத்து கிடந்த பழங்களிலே சிலதை தின்றது. வேப்பம்பழம் தின்ற காகம் எச்சம் போட்டது. வேப்பங்கொட்டை எச்சத்தோட மண்ணில் விழுந்தது. மழை விழுந்த மண்ணில் கொஞ்சம் ஈரம் இருந்தது. ஈரம்பட்ட வேப்பங்கொட்டை முளைத்து வந்தது. முளைத்து வந்த செடி வளர்ந்து மரமாயானது. மரம் தழைத்து மீண்டும் பூத்து காய்த்து கனிந்தது.
மரம் வளர்ந்ததாலே நல்ல காற்றும் வந்தது. மக்களுக்கு வேம்பு நல்ல மருந்துமானது. மழையும் மரமும் ஒன்றுக்கொன்று உதவியானது. மறுசுழற்சி உலக வாழ்வின் நியதியானது. ஒன்றுக்கொன்று உதவியாக வாழ்வோம் என்பது உலக மாந்தர் கற்றிட ஓர் பாடமானது. நன்றி.